ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி முழு தொகுப்பாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. நீங்கள் லைக்கை போடுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாண்ட்ராவுடைய ஒட்டுமொத்த திட்டமும் நேற்று வியானாவும் கானா வினோத்தும் போட்டு ஒட்டச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நைட் வந்து என்னுடைய அடுத்த எய்ம் கானா வினோத் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நம்ம சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு வெற்றி அடைஞ்சாங்களா இல்லை மாட்டிட்டு முழிச்சாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நாலு நிகழ்வு நடந்தது. அந்த நாலு நிகழ்வுகளும் உங்கள்கிட்ட வந்து அப்படியே சொல்லிட்டேன்னா என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஒரு இது தெரியும். ஸோ பார்வதிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஓகே, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போக போகிறேன், எனக்கு வந்து பாக்ஸ் வச்சாங்கன்னா நான் உடனே எடுத்துட்டு I will go அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் கா காசு சேருதோ அவ்வளோ சீக்கிரம் நான் பா வாங்கிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து சாண்ட்ரா வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இப்போ ஸ்கேம்ரா மூடேவி வந்து விக்ரம் வந்து பாயாசத்தை போட பிளான் பண்ணிருச்சு. அப்படியே என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை எனக்கு முடிஞ்சிருச்சு இந்த வீட்டில் கேமு, அவ்வளோதான், என்னால் இந்த மாதிரி யாரையும் குறை சொல்ல முடியாது, என்னால் முடிஞ்சுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அது உங்களோட இதுதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒன்று சொல்கிறாங்க, எனக்கும் வந்து நான் தான் கமருதீன் பார்வதி வெளியே அனுப்பிட்டேன், நான் தான் நிறைய பேர் வெளியே அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்க, கானா வினோத்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. என்னையா சொன்னாங்க? வியானா சொன்னா கானா வினோத் சொன்னாங்க, நம்மளுக்கு காண்பிக்கப்படலை. ஆனால் அவங்க பேசிக்காக அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் பிடிச்சி பேசுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து கனிஷ்டா சாண்ட்ரா, ஆஹா நம்மளை பற்றி பேச ஆரம்பிக்கிறேன், நம்ம வெளியே வேற மாதிரி போயிருக்கு போலே அப்படின்னு. அது விக்கல்ஸுக்கு கூடுதல் ஒரு பயம் வந்துருச்சு. அவன் ஏற்கனவே சும்மா ஏதாவது சொன்னால் உட்காந்து முக்கால் நேரம் அழுவான். இந்த விஷயம் சொன்ன உடனே அப்போ கன்ஃபார்மாக நான் பெட்டியை தூக்கிடுறேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டான். ஓகே, ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா வந்து அந்த பெட்ஷீட் எடுத்துட்டு வெளியே போனாங்களா, அதுக்கெல்லாம் ஜஸ்டிஃபை கொடுத்துட்டு இருக்காங்க. நான் அப்படி தான், எனக்கு தெரியாது, நான் எப்படி தான் போயிடுவேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கதவை திறந்து வெளியே குதிக்கிற வரைக்கும் போயிட்டேன், அப்புறம் தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு நான் தான் வந்து இந்த வீட்டில் சாண்ட்ரான்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டு இருந்துச்சு. சரியா? இது முடிஞ்ச உடனே உடனே என்ன ஆயிருக்கு, இது மைண்டில் நினச்சி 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 செம்ம ஃபீலிங் ஆகி போச்சு சாண்ட்ராக்கு, ஒரே அழுக. ஓகே, அப்போ அரோராவும் விக்கல்ஸு சபரி எல்லாரும் வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், ஏய் வெளியே எப்படி பேசுகிறாங்கடி, நான் தான் கமருதீன் பார்வதியை வந்து அமிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏ என்ன பேசிட்டாங்க உங்களை, வியானா தான் பேசினாலா, வியானா இங்கே வந்து ஒரு கெஸ்ட்டு காஃபி குடிச்சா போகணும், சும்மா உட்காந்து நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா, நம்ம கஷ்டப்பட்டு ஃபைனல் வந்திருக்கோம், யார் நீ பலூனு கஷ்டப்பட்டு வந்தியா மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவன் சொல்கிறான் அப்படி, நாங்களாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் இந்த சீசனில், அவங்க சும்மா கெஸ்ட் வரவங்களாம் நீங்கள் கேட்காதீங்கன்றாங்க. விக்கல் சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போயிட்டு ம் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்கங்க, ஒரு எடிட்டிங்கில் வேற மாதிரி போயிருக்குமா வெளியே அப்படின்ற மாதிரி அவன் ஒருத்தன். ஓகேவா? சபரி அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டியது இல்லைன்னொடனே பேசிட்டே இருக்காங்க கன்சல்ட் பண்ணிட்டு. அப்போ தான் ஒரு சரியான சம்பவம் என்னன்னா, கானா வினோத்து வியானா வராங்க. வந்தோடனே அங்கே பாருங்க வராங்க பாருங்கன்னு சொல்லி அவ அழுது அழுது புலம்பிகிட்டு இருக்கா. அப்போ கூட வந்து பார்த்துட்டு கானா வினோத்து வியானா மதிக்காமல் போயிட்டாங்க. அது இன்னும் ட்ரிகர் ஆகிடுச்சு நம்ம நடிப்பு அரக்கிக்கு. ஐயோ என்னடா அவங்க இப்படி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக இவங்க பேசுகிற மாதிரி காட்டல நமக்கு. அதாவது இதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி வியானா சொல்லியும் காட்டல, வினோத் சொல்லியும் காட்டல. உடனே இது போன உடனே திருப்பி ஆரம்பிக்குது. வினோத் மேலே பழிய போட்டுருச்சு. யார் இந்த நடிப்பு அரக்கி தான். வினோத்தும் பாரு இதை நம்புறாரு, வியானா சொன்னாலும் நான் என்ன நான் ஏ அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன பெரிய மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரியா? இதை வந்து ஏற்றுக்கவே முடியல, உட்காந்து ஒரே அழுக. இதுதான் கர்மா. உடனே சர்வ் பண்ணுது பத்தியா? இதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், கர்மா சும்மா விடாது சாண்ட்ரா, மாட்டி முழிப்ப அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். போட்டு தாக்கிடுச்சு சாண்ட்ராவை. சரியா? போட்டு ரிவீட் அடிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். இது முடிஞ்சோடனே ம் பியானா வந்து இந்த சூக்கேஸ் வந்துட்டு சொல்லிட்டாங்க இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து பார்க்கறதுக்கு நம்ம அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு திவ்யா உள்ளே போயிருக்காங்க. திவ்யா உள்ளே போனோடனே சாண்ட்ரா வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு போல. உடனே இவ வந்து வியானாட்ட கற்று கற்றுன்னு கத்துறான், என்ன இந்த அக்கா ஓவரா பண்ணுறாங்க சாண்ட்ராக்கு, பீஸு பண்ணாலும் பீஸு பண்ணுறாங்க இங்கிட்டு பயங்கரமாக நான் போயிட்டு பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் அவங்க பெரிய ஆளே கிடையாது, அவங்க உன்னை வச்சு ஒரு விஷயம் பண்ணாங்க, கேம் பண்ணாங்கல்ல, ஞாபகம் இருக்கா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே அதை நீ வெளியே போய் பாரு, நான் இங்கே சொல்ல மாட்டேன், அதாங்க பிரஜின் லவ் பண்ணுறாரு திவ்யாவை அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீங்கள் வெளியே போய் பாருங்க அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் திவ்யா கிட்ட வந்து ஷாக் ஆயிடுச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் பெரிய அவெல்லாம் ஒரு கிடையாது கிடையாது, சும்மா வேஸ்ட் பீஸ்மா அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து திவ்யா கிட்ட பக்கத்தில் வந்துட்டு இன்னொன்று தெரியுமா அப்படின்னு என்ன அப்படின்னு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரு நீ தான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடுற, வெளியே உனக்காக ஒருத்தன் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேலை பார்க்குறாங்க, என்ன சொல்கிறீங்க அதை பற்றி அப்படின்னோடனே திவ்யா எதுவுமே கோவமே படல. எப்போ பார்த்தா அதில் நீங்கள் சொல்லாதீங்க, எதுக்கு சொல்கிறீங்க, நான் போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் எதுவுமே பேசல, அமைதியாக இருக்கு. பிஆர் அக்கா மாட்டிக்கிச்சு. Two hundred percent title winner அப்படின்றத ஓப்பனாக கோடு வேறு சொல்லிட்டா. உடனே திவ்யா வந்து சூரி தானே வருவான்னு பார்த்தா அவ பாட்டு உட்காந்துக்கிட்டா, எதுவும் பேசவே இல்லை. அப்போ தான் சொல்லிட்டு இருந்தா, டீம் வந்து இதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், இதுதான் நடக்குது. அதே மாதிரி சாண்ட்ரா நீங்கள் ரொம்ப நம்புறீங்க, நம்பாதீங்க, அவங்க உங்களுக்கு ஒர்த்தே கிடையாது, அவங்க உங்களை பற்றி வேற மாதிரி பேசுனாங்க, அதெல்லாம் நீங்கள் வெளியே வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு வார்னிங் இது கொடுத்த உடனே திருப்பியும் வந்து வியானா வந்து உட்கார பொழுது சாண்ட்ராவும் வியானாவுக்கும் ஒரு இது, ஏங்க நீங்களாம் விஷங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆப்பிளை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க வியானாக்கு. உடனே நாங்கள் விஷமா, நீங்கள் விஷனால தான் உங்களை மக்கள் வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்ல, ஓ சரி சரி நீங்கள் அப்போ நாங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போ திவ்யா பிடிச்சி பிடிச்சி ஏறுறா வியானா, புட்டு புட்டு வைக்கிறா. ஏங்க அவெல்லாம் ஆஸ்கார் ஆக்டிங்க, ஆஸ்காருக்கு இன்னும் அதிகமான அவார்டு ஏதாவது இருந்தால் நம்ம சாண்ட்ராவை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூதேவி நடிச்சுட்டு இருக்கு இந்த வீட்டில், யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இன்னொன்று திவ்யா, நீங்கள் அவங்கள ரொம்ப நம்பிட்டு இருக்கீங்க சில விஷயங்கள்ல, அவங்க அதுக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாது உங்களுடைய இதுக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் தான். ஏன் இவங்க தான் வாழ்க்கையில் குழந்தைய பெற்றிருக்காங்களா? ஆ அது என்னங்க யாராவது டக்குன்னு வந்தா அப்படின்னு கத்துறா? ஆ என்ன நினச்சிட்டு இருக்காங்க? இதெல்லாம் ட்ராமான்னு தெரியலையே, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள், என்ன முட்டாளா அப்படின்ற மாதிரிலாம் பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறுறா திவ்யா கிட்ட. திவ்யா பார்த்துட்டு அப்போதான் கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒரு பயம் தெரியுது. ஐயோ அப்போ பார்வதிக்கு வெளியே சப்போர்ட்டா இருக்கு, ஆத்தாடி ஆத்தா, அப்போ நம்மளும் வேற அவளை ஏ ஏறுறோமே கார்ல, அப்போ நம்மளையும் போட்டு அந்த அடி அடிச்சிருப்பாங்களே அப்படின்ற மாதிரி பயந்துட்டா. என்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, நானும் அப்சரா வெளியே சுற்றினோம், அதுக்கடுத்து வெளியே இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தாலே தெரியுது ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க, ரொம்ப ஆக்ட் பண்ணுறாங்க இவங்க. ம் அது மட்டும் இல்லை இவங்க தான் தான் குழந்தை பெற்ற மாதிரியும் எவ்வளோ கிளாரிட்டியாக விளாட்றாங்க இவங்க, திடீர்னு மட்டும் எப்படி இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், இதெல்லாம் நீங்கள் யோசிங்க. அவங்க வந்து சரியான கன்னிங்கான ஒரு கேம் பிளேயர் அப்படின்றத புட்டு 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 வைக்கிறா நம்ம வியானா. ஓகே, இதை வச்சோன்னே அந்த அம்மா ஆடி போயிடுச்சு. ஐயோ திவ்யா. இன்னொரு பக்கம் சாண்ட்ராக்கு அழுவ வச்சு கதற விட்டா. சரியா என்ன பண்ணுறதுனே தெரியல சாண்ட்ராக்கு, அந்த அளவுக்கு போட்டு பொறி போட்டா. ஸோ மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்கள்கிட்ட அதான் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன், மக்கள் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும், புரியாமல் தயவு செஞ்சு இருக்காதீங்க. இவருடைய வேஷம் அப்படிங்கிறது கிழித்து எறியப்பட வேண்டும், இந்த வாரம் வெளியேற்றப்பட வேண்டும், சரிங்களா? ஆனால் இதன் மூலமாக கர்மா அவளை அடிச்சிருச்சா, உடனே அடிச்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ இதுவே பார்வதிக்கு ஒரு செம்ம வெற்றி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.